Welcome to Sangeema Samayal.
Hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே அட்டகாசமான சுவையில் கறி குழம்புக்கே சவால் விடும் அளவுக்கு ஒரு மீல் மேக்கர் கிரேவி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் சோயாவை நல்லா சுடு தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆனதும் நல்லா ஊறினதுக்கப்புறம் பச்சை தண்ணியில் அலாசிட்டு தண்ணி இல்லாமல் ட்ரையாக பிழிஞ்சு வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் பொட்டுக்கடலையை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே மிக்சி ஜாரில் ஊற வச்ச சோயாவையும் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மீல் மேக்கரில் நம்ம அரைச்சி வச்ச பொட்டுக்கடலை, கரம் மசாலா அரை டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒன் டீஸ்பூன், கொஞ்சமாக உப்பு, கொத்தமல்லி தழை தூவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க, ஏன்னா மீல் மேக்கர்லேயே தண்ணி இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன பாலாக நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பால்ஸ் எல்லாம் ஃப்ரை பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் எடுத்துகிட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ மேலே பார்க்கும்போது கிறிஸ்பியாக ரோஸ்ட்டாக இந்த மாதிரி வரணும். இந்த ஸ்டேஜில் இந்த மீல் மேக்கர் பால்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். இப்போ கிரேவிக்கு மசால் ரெடி பண்ணிக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் விட்டுட்டு ஒரு கப் சின்ன வெங்காயம், ரெண்டு பல் பூண்டு, பட்டை ரெண்டு, கிராம்பு ரெண்டு, சீரகம் ஒன் டீஸ்பூன், மிளகு ஒன் டீஸ்பூன், தக்காளி ஒன்று போட்டு வணக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ அந்த சூட்லேயே மல்லித்தூள் டூ டீஸ்பூன், மிளகாய்த்தூள் one teaspoon, garam masala half teaspoon, மஞ்சத்தூள் ஹாஃப் டீஸ்பூன் போட்டு கிளறி விட்டுட்டு சூடாறினதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு கடாயில் எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பிரியாணி இலை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு பெரிய வெங்காயம் நல்லா நறுக்கி போட்டு கிளறி விட்டுக்கலாம். ஒரு நாலு பல் பூண்டு, ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச மசாலாவையும் குழம்புல ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு நல்லா கொதி வந்ததும் அதில் நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்ச பாலெல்லாம் ஒவ்வொன்றா ஆட் பண்ணிவிட்டு மீல் மேக்கர் பால் உடையாமல் நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் துருவுன தேங்காய், ஒரு ஏலக்காய், பெருஞ்சீரகம் ஒன் டீஸ்பூன், சீரகம் ஒன் டீஸ்பூன், பட்டை ஒன்று, கிராம்பு ஒன்று, தண்ணி ஊற்றிட்டு மிக்சியில் அடிச்சுட்டு அதையும் குழம்புல ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பாலை மீல் மேக்கர் பால் உடையாமல் நல்லா கீழிருந்து கலக்கி விட்டுட்டு இப்போ ஒரு மூணு நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். ஃபைனலாக கஸ்தூரி மெட்டி இலைய தூவி இறக்கிக்கலாங்க. அவ்வளோதாங்க.
ரொம்பவே சூப்பரான அட்டகாசமான சுவையில் மீல் மேக்கர் கிரேவி ரெடிங்க. இந்த கிரேவி சப்பாத்தி, ரைஸ், இட்லி, தோசை எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு, ஷேர் பண்ணிவிட்டு, கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye bye. Thank you for வாட்சிங்.